திரு திருச்சி வேலுச்சாமி வணக்கம். நிகழ்ச்சியுடைய உங்களை நான் வரவேற்கிற அதே நேரத்தில் பாரதிய ஜனதா சர்வதேச அளவில் மக்கள் கொண்டாடுகிற ஒரு விழா இது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நூற்றாண்டுகள பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் இந்தோனேஷியா, பஹ்ரைன், சார்ஜா மற்றும் யுஏஇ நாடுகளிலே இதை பெரிதாக வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமாக இந்து வழிபாட்டு தலங்கள் இருப்பதையெல்லாம் அவர் சுட்டி காட்டினார். அவர் சொன்னதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே நீதிமன்ற சர்ச்சைகள் முடிந்த பிறகு ராமருக்கு தற்போது பிரான் பிரதிஷ்டா நடக்கின்ற போது காங்கிரஸ் கட்சி இதை எதிர்க்க வேண்டிய நோக்கம் என்ன? அழைப்பு எல்லோருக்கும் இருந்திருக்கிறது, இது அரசியல் செய்கிறது என்று கடும் போக்குவாதத்தை ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன கார்கே வைத்திருக்கிறார்கள். எப்படி பார்க்கிறீர்கள் உங்க கட்சியின் சார்பா?
அதாவது அத கட்சியில் அவர்கள் சொல்லிட்டாங்க. நான் என்ன கே சொல்றேன்னு கேட்டா, ஒரு கோயில் திறப்பு விழா என்பது அது ஆன்மீகவாதிகள் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு அரசு செய்கின்ற வேலை அல்ல இது. இந்த கோயிலை திறப்பு விழா பிரதிஷ்டை செய்வதையே அரசு தன்னுடைய நிகழ்ச்சியை போல பண்ணுவதே இது குழப்பத்தை உருவாக்கி இருக்குங்கிறதா இப்ப இருக்கிற உண்மை. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. என்ன எனக்கே திரும்பி அடிக்குது, எக்கோ அடிக்குது எனக்கு.
சொல்லுங்க வேலுச்சாமி சார், நல்லா கேட்குது, நீங்க சொல்லுங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஆ சரி. அதாவது பாரதி ஒன்றை சொல்லுவான், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் வைத்தல், இன்ன பிற யாவும் ஆங்கோர் ஏழைக்கு எருத்தறிவித்தல் சொல்லுவான்.
ம் ஆ
அதையே இன்னும் சொல்ல போனா, தமிழ்நாட்டில் பிறந்த தலைவர் காமராஜ் அவர் முதலமைச்சராக இருக்கிற போது அவருடைய மிக நெருங்கிய நண்பர் சீர்காழி எத்திராஜ் என்பவர் அவரிடம் அவர் ஊரிலே நடக்கிற ஒரு கோயில் விழாவுக்கு வாருங்கள் என்று கேட்ட போது, இல்ல நீங்க நடத்துங்க என்கிறார்.
ம் ம்
அவர் மிக நெருக்கமாக கேட்ட நேரத்தில் அவர் சொன்ன பதில் என்னென்றால், நீங்க கோயில்ல போய் என்ன கேட்க போறீங்க, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் கேட்க போறேன்னு.
ம் ம்
அதற்கு தலைவர் காமராஜ் சொன்னது, நீங்கள் கோயிலில் போய் ஆண்டவரிடம் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் கேட்பதற்கு பதிலாக நீங்களே பத்து ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, ஆண்டவனை நீங்க தேடி போவேனா, ஆண்டவன் உங்களை தேடி வருவான் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம் ம்
அதை போலவே இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த நேரு, அவர் பிரதமராக இருக்கிற போது நீங்கள் ஒன்றை கவனிக்கணும், அவர் தன்னை நாத்தியர் என்று எங்கேயும் சொல்லிக்கல.
ம்
அவர் பிரதமராக இருந்த மூன்று முறை பிரதமராக இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு முறை கூட எந்த கோயிலுக்கும் போல, எந்த சர்ச்சுக்கும் போகல, எந்த மசூதிக்கும் போகல.
ம்
அவரிடம் ஒரு முறை பத்திரிகையாளர் கேட்டாங்க வெளிப்படையா, நீங்க ஆலயங்களுக்கு செல்வது உண்டான்னு.
ம்
போகிறேன் என்றார். எந்த ஆலயத்துக்கு போயிருக்கேன்னு கேட்டாங்க. அவர் சொல்றார், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஆலைகள் இருக்கிறதே, அதுதான் நான் வணங்குகின்ற ஆலயங்கள்.
ம்
ஏன்னா அந்த ஆலைகள் தான் ஏழை எளிய பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களை வாழ வைக்கிறது. ஆண்டவன் என்றால் அவன் மக்களை வாழ வைப்பவன் தானே. அந்த வட மக்களை வாழ வைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களே ஆண்டவனா பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த பிரச்சனை என்னன்னா, ஒரு அரசாங்கம் எதை செய்ய வேண்டும் என்பதற்கு, இந்த நாடு சுதந்திரம் அடைந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்துல ஒரு கோயில் கட்டுவதையே ஒரு அரசாங்கம் தன்னுடைய முழு பிரபகண்டா மொற்றையும் அதுக்கு போக்கஸ் பண்ணி செய்து கொண்டிருப்பது இது. அதை தாண்டி இவங்க நேற்று வரலும் சொன்னாங்கல்ல, சனாதனம் சனாதனம், நாங்க தான் சனாதன காக்கிறோம் மற்றவங்க. இப்ப இந்த பிரதிஷ்டை பண்ணுவதை பற்றி பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்றார்? இது என்னையா, நாங்க ஒண்ணு கைதட்டி வேடிக்கை பாக்குறதுக்கா? இது காலங்காலமா நடக்கிற முறையை பின்பற்ற முறையிலேன்னு சொல்றார். பல சாமியார்களே, இந்து சாமியார்களே சொல்லிட்டாங்க, இது ஒண்ணு ரகசியம் இல்லை.
ம்
அந்த நேரத்தில் இவர்கள் இப்ப போய் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இந்த கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டி இன்னும் முழுமையடையவே இல்லை. முழுமையடைவதற்கு முன்பாகவே அவசர அவசரமாக இப்பொழுது இந்த பிரதிஷ்டை செய்வதற்கு நோக்கமே தேர்தலை மையப்படுத்தி தான் செய்கிறார்கள் என்பது சாதாரண பாமரனுக்கு கூட புரியும். அங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இப்பதான் ஒரு விமான நிலையத்தை திறக்கிறாங்க. அது வால்மீகி விமான நிலையம். நான் கேட்கிறேன், அரசுக்கு விமானங்களே இல்லை. ஆனா விமான நிலையங்கள் திருச்சியில கூட இப்ப சர்வதேச விமான நிலையம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. குதிரையே வித்து விட்டு லாயத்தை மட்டும் பெருசா கட்டுறேன்னு சொல்வதை போல அரசாங்கத்துக்கு இருந்த விமானங்கள்லாம் வித்துட்டு விமான தளத்தை கட்டுவது. கோயில் கூடாது என்பது அல்ல எங்களுடைய நோக்கம். நாங்கெல்லாம் நாங்களும் எங்களும் கோயிலுக்கு போறவங்க வர்றவங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு அரசாங்கத்துடைய வேலை கோயில் கட்டுவது மட்டுமல்ல, அதை தாண்டி மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி பேசணும்.
ரைட். இப்ப
பிரதமரிலிருந்து கடைசி அமைச்சர் வரை, அந்த கட்சியில் இருக்க தலைவர் இருந்து கடைசி தொண்டன் வரை இந்த கோயில் கட்டுவதை பற்றி மட்டுமே பேசுவது என்பது இவர்களுக்கு பத்தாண்டு கால ஆட்சியில் மக்களிடம் போய் தங்களுடைய சாதனை சொல்வதற்கு ஏதும் இல்லை என்கின்ற காரணத்தால் மக்களுடைய அந்த உணர்ச்சியை தூண்டிவிட்டு அதன் வாயிலாக பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு இந்த ஆலயத்தை கையில் எடுக்கிறாங்க நினைக்கிறேன். நான் கேட்கிற காசி ராமேஸ்வரம் காலங்காலமா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியாவுல
ஏன் இப்ப வேலுச்சாமி சார், வேலுச்சாமி திருச்சி வேலுச்சாமி சார், இல்ல நான் இப்போ ஒரு கேள்வி, நான் சொல்ற கேள்வியை கொஞ்சம் கேளுங்க.
சொல்லுங்க.
அதாவது மக்களினுடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா வாக்குச்சீட்டில் வெற்றி பெறுவதற்கான நடவடிக்கை என்று நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்க.
ஆ
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்படி என்றால் ராமருக்கு கோயில் கட்டுவதை மக்கள் விரும்புகிறார்கள், ஆகவே பாரதிய ஜனதா இது போன்ற செயல்களை செய்தால் தங்களுக்கு வாக்கு கிடைக்கும் என்று அவர்கள் நம்புவதாக நீங்கள் சொன்னால், இதே நேரத்தில் மல்லி மல்லிகார்ஜுன கார்கேயும் காங்கிரஸ் கட்சியும் எதிர்க்கின்ற போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய வாதப்படி இது காங்கிரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தாதா?
ஆமா,
ஏற்கனவே பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லுகிறார், காங்கிரஸ் கட்சி கடும் வருத்தத்தை சந்திக்கும், காங்கிரஸ் கட்சி ராவணனை போன்றும் மோடியுடைய ராமராஜ்யத்தில் துரோதா யுகத்தில் மோடி சொல்கின்ற இந்த விவகாரத்தை காங்கிரஸ் நடக்கின்றது, பிஜேபி காங்கிரஸ் தேர்தல் லாபத்திற்காக இதனை பயன்படுத்தி கொள்ளலாமே, பிஜேபி பயன்படுத்தினா நீங்களும் படுத்தலாமே, நீங்க வந்து ஹிந்தியில ஸ்லோகம் போடலாம் அல்லது இத்தாலியில் போடலாம் என்று காங்கிரஸ் பிஜேபி சொல்றாங்க.
இல்ல நான் இல்ல நான் சொல் சொல்லி முடிச்சிட்டீங்களா?
சொல்லுங்க.
சரி, இப்ப நான் உங்களை கேட்கிறேன், நீங்க பிஜேபி காரன் நேர பதில் சொன்னாலும் சரி, நீங்களே சொன்னாலும் சரி, இந்த நாட்டில் பெருமை மிகுந்த இதிகாசங்கள் ரெண்டு, அதுல ஒன்று ராமாயணம்.
ம்
அத காலங்காலமா சொல்றது வீட்டுக்கு ராமாயணம், நாட்டுக்கு மகாபாரதமா. அது என்ன காரணம்னா, அரசியலில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை கற்றுத் தருவது மகாபாரதம். குடும்பத்தில் அண்ணனும் தம்பியும், கணவனும் மனைவியும், குடும்ப உறுப்பினர்கள் தாய் தந்தையரிடம் நண்பர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை கற்றுத் தருவது ராமாயணம். அதுதான் வீட்டுக்கு ராமாயணம், நாட்டுக்கு மகாபாரதங்கிறது. நான் கேட்கிறவங்களை பார்த்து, ராமனுக்கு கோயில் கட்டுவது என்பது ராமனை போல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் செய்யணும்.
ம்
அந்த ராமன் மனைவியோடு எப்படி வாழ்ந்தான், தாய் தந்தையோடு எப்படி இருந்தான், அண்ணன் தம்பியோடு எப்படி வாழ்ந்தான், குகனை குகனை ஒரு சாதாரண மீனவனை கூட ஐவரானோ என்று சொல்லுகிற பெருந்தன்மை அவனிடம் இருந்தது. சக மனிதனை நேசிக்கிற பண்பு, மனைவி மக்களை எப்படி நடத்த வேண்டும் என்பது, இதெல்லாம் பிறன்மனை நோக்கா பேராண்மையாளன் அப்படிங்கிறான் நம்ம கம்பன். அப்ப அதை நீங்க யோசிச்சு பாருங்க, மாற்றான் மனைவியை மனதால் கூட நினைக்காதவன் ராமன். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவன் தான் ராமனை பற்றி பெருமையாக பேசிக் கொள்வதற்கான தகுதி இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ம்
அந்த தகுதி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் பேசட்டும். அது தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை அவருடைய மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லட்டும்.
சரி, திருச்சி வேலுச்சாமி நீங்க இணைப்புல இருங்க இருங்க இணைப்புல இருங்க.
சும்மா ராமன் பெயரை சொல்லி தூண்டி விடுவது இது ஒரு பேரினவாதம்.
நான் உங்கள்கிட்ட ரெண்டாவது அடுத்தடுத்த கருத்துக்கள் வர்றேன்.
இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், ஜாதியின்.
நன்றி வேலுச்சாமி. நாம பேசுகின்ற போது காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவுகளுக்கு எதிராக இமாச்சல பிரதேசத்திலிருந்து விக்ரமாதித்யா சிங்கும், கர்நாடகா சிவகுமார், அதே சமயம் காங்கிரஸ் தலைவர் பிரதிபா சிங், ஊபி காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய், ஊபி காங்கிரஸ் பொறுப்பாளர் அவினாஷ் பாண்டே, இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கு. இவங்கெல்லாம் பகவான் ராமனுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடித்தோம், ஹிந்து கடவுள் அப்படி நாங்கள் போறாங்கிறாங்க. திரு பிரியன் அவர்கள் சொல்வதை போன்று காங்கிரஸ் கட்சி இடமாறாமல், சாடையை மாற்றாமல், நிறத்தை மாற்றாமல், மதச்சார்பற்ற அரசியலை பேசாமல் நிறத்துக்கு நிறம் பேசுறாங்க. சில இடத்துல சாட்டு ஹிந்துத்துவா, இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரும் செட்பேக் அப்படிங்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் துவக்கத்தில் அவர் நண்பர் பிரியன் அவர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லுவேன். அவர் வந்து இணைப்பில் வருவதற்கு முன்பாகவே நான் முன்னாலே ஒன்று சொன்னேன், உங்களுக்கு நினைவு இருக்கும்.
ஆமா.
பத்தாண்டு கால ஆட்சிக்கு பின்னால் தங்களுடைய ஆட்சியில் சாதனைகளை சொல்வதற்கு ஏதும் இல்லை என்கின்ற காரணத்தால் மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுவதற்காக இதை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். கோயிலுக்கு போவதும் போகாமல் இருப்பதும் அவர்களுடைய விருப்பம். அதற்காகத்தான் நான் கடந்த தலைவர்களே சொன்னேன். காமராஜ் அவர்கள் வாழ்க்கையில் எந்த கோயிலுக்கு போனதில்லை, எந்த மசூதிக்கு போனதில்லை, எந்த சர்ச்சுக்கு போனதில்லை. ஆனால் அவர் நாத்திகர் அல்ல. அதை போலவே நேருவும் எதற்கு போனதில்லை, அவரும் நாத்திகர் அல்ல. ரெண்டு பேருடைய கருத்துக்களை அதுக்கு தான் நான் சொன்னேன். இன்னும் சொல்ல போனா நானே என்னுடைய மனைவி ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போயிட்டு வருது.
ம்
ஆனால் நான் குடும்பத்தோடு போகிற போது போவேன். இதற்காக நான் காமராஜருடைய கொள்கை தான் வச்சிருக்கேன். என்னால் முடிந்த நாலு ஏழைகளுக்கு உதவி செய்தால் ஆண்டவன் அதை ஆசீர்வதிப்பான் என்று நான் திடமா நம்புறேன். ஆண்டவன் அப்படித்தான் நினைக்க முடியும். நான் இதை முதல்ல சொன்னதுக்கு காரணம், இந்த கோயில் அது வந்து இந்துக்கள் அந்த மதம் சார்ந்த ஒரு விஷயம் வருகிற போது நம்ம நித்யானந்தத்துக்கு விரைவிலேயே ஏதாவது ஒரு சங்கராச்சாரியார் அவர் போட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பூரி சங்கராச்சாரியார் இந்து மதத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் சொல்லுகிறார் ஆகம விதிகளுக்கு புறம்பாக நடக்குது, சனாதனத்துக்கு புறம்பாக நடக்குதுன்னு சொல்றாரு. ஆனா இவர் வந்து நேரடியா நடக்குதுன்னு சொல்றாரு. நான் முதல்ல சொன்ன குற்றச்சாட்டை மீண்டும் வைக்கிறேன். ராமர் கோயில் கட்டுவதை நாங்கள் எதிர்க்கல. ஆனால் ராமர் கோயிலை கட்டுவது அது வேறு, அதை அரசாங்கமே முன்னின்று நடத்துவது வேறு வேறு. அதுல அரசாங்கம் அது பார்த்தா ராமர் கோயிலுக்கு முன்பாகவே காலங்காலமாக காசியும் ராமேஸ்வரம் தான் இந்துக்களுக்கு மிகப்பெரிய புனித தலமாக இருந்தது. திருப்பதி ஒரு பெரிய புனித தலமாக இருந்தது. இதை பற்றியெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் பேசல? அதற்கு என்ன பண்ணிருக்காங்க? இல்ல. அதை போலவே இன்னொரு இந்த நேரத்தில் வந்து நான் நாடு முழுக்க இருக்க இஸ்லாமிய சகோதரர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு சம்பவத்திற்காக, உங்கள் பல பேருக்கு நினைவு இருக்காது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. ஒருவர் வழக்கு போட்டார். என்னன்னு கேட்டா, சென்னைக்கு வீராணத்திலிருந்து குடிநீர் கொண்டு வரதுக்கு குழாய் போட்டிருந்தாங்க. அந்த குழாயில நான் பதிமூணு வருஷம் குடியிருக்கிறேன். இப்ப அந்த காலி பண்ண சொல்றாங்க.
ம்
இந்திய அரசியல் சட்டப்படி பன்னிரண்டு ஆண்டுகள் இருந்துட்டா அந்த இடம் உங்களுக்கு சொந்தம் என்று ஒரு வழக்கு போட்டு அதெல்லாம் இப்ப பிரபலமா நடந்ததெல்லாம் உண்டு.
ம் ம்
நானூறு ஆண்டுகள் பன்னெண்டு ஆண்டு இருந்தாலே சட்டப்படி அதுக்கு சொந்தம்னா நானூறு ஆண்டுகள் இருந்த இடத்துல அதை இடித்ததற்கு பின்னாலும் நாட்டினுடைய அமைதிக்காக அதை பிரச்சனையாக்காமல் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் பாராட்டுக்குரியவர்கள்.
ஓகே ம்
நண்பர் நித்யானந்தா ஒன்று, நான் அவர்கிட்ட மட்டும் ஒன்று கேட்கிறேன். இந்த குடியுரிமை சட்டம், ராமர் கோயில் கட்டுவது, இதுதான் பாஜக துவங்குகிற போது அதனுடைய கொள்கையாக இருந்தது என்றார். நான் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக மறுக்கிறேன். இப்படி ஒரு கருத்தை நரேந்திரர் சொல்லியிருந்தால், அமித்ஷா சொல்லியிருந்தால் நான் வருத்தப்பட மாட்டேன். ஏனென்றால் அப்போது அவர்கள் அரசியலுக்கு வரல. ஆனால் நண்பர் நித்யானந்தா அப்ப அரசியல் இருந்தார் எனக்கு தெரியும். அந்த கட்சி அறிவிக்கிற போது அத்வானியும் வாஜ்பாயும் முரளி மனோகர் ஜோஷியும் தான் இருந்து அறிவித்தார்கள். அத்வானி தான் அறிவித்தார். பத்திரிகையாளருக்கு தந்த அந்த விளம்பரத்திலேயே அவர் கையில இருக்கிற யாரிடமாவது நோட்டீஸ் இருந்தா அப்ப பார்க்கலாம். அதிலேயே பாரதிய ஜனதா பரிஷத் என்று இருந்தது.
சரி.
அதற்கு பின்னால் வாய்மொழியாகத்தான் அத்வானி சொன்னார், பாரதிய ஜனதா பரிஷத் என்று இருக்கிறது, தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா பார்ட்டி என்று. அதற்கு என்ன காரணம் என்பது எனக்கு தெரியும். அன்றைக்கு அத்வானி சொன்ன ஒரே கொள்கை, அதாவது காமன் சிவில் கோட் சொல்லல, ராமர் கோயில சொல்லல, இந்த மாதிரி விஷயத்தை சொல்ல, அவர் சொன்னது ஒரு புதிய ஒரு கட்சியை இன்றைக்கு உருவாக்குகிறோம், காந்திய கொள்கைகள் தான் இந்த கட்சியுடைய கொள்கை என்று சொன்னாரா இல்லையா என்பதை சொல்லுங்கள்.
ம் ம் கண்டிப்பா. ம்
அப்பெல்லாம் அமித்ஷா இல்ல, நரேந்திரர் இல்ல என்று அவர்கள் வேண்டாம் சொல்லலாம்.
ரைட்
நம்முடைய நண்பர் ஏன் இப்படி மாற்றி சொல்றான்னு எனக்கு புரியல.
சரி.
இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு எய்ம்ஸ் மனு வெறும் எத்தனை ஆண்டு ஆச்சு தமிழ்நாட்டில் வச்சு, அதற்கு நீங்க எந்த முயற்சி பண்ணாம இதற்கெல்லாம் கோடி கோடியாக நீங்க பிளேன்ல பறக்கிறதுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், அங்கே வால்மீகி விமான நிலையம் சொல்லி அதுக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய், இப்படி எல்லாம் செய்கிற போது மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு ஆலையை உருவாக்க, ஒரு அணையை உருவாக்க, அல்லது ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை உருவாக்க, இதில் காட்டுகின்ற ஆர்வத்தை ஆர்வத்தை காட்டவே இல்லையே என்பதால் தான் நான் சொன்னேன், பத்தாண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு செய்த சேவைகளை பற்றி எடுத்து சொல்லி வாக்குகளை கேட்பதற்கான எதுவும் இல்லை.
ம் சரி. வேலுச்சாமி சார் எடுத்துக்கொள்கிறேன்.